ஹலோ வியூயர்ஸ், வாழ்க வளமுடன் நலமுடன். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது sindhoora Ganapathy. Okay, அதாவது காலை தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்துட்ருக்கிறேன். நிறைய பேர் ஏற்கனவே பிள்ளையார் போட்டிருப்பீங்கம்மா, அது வேறு. நான் போடுற பிள்ளையார் வந்து இப்படி ஒரு காலை மடக்கிக்கிட்டு ஒரு காலை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிறா போல் உட்காந்துக்கிட்டு இருக்கிற பிள்ளையார், சரிங்களா? ஸோ அது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதனால் அது இப்போது டுட்டோரியல் நம்ம போடுறோம். வேண்டாம், எங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளையார் இருக்குன்றவங்க இது நீங்கள் போட வேண்டாம், பரவாயில்ல, சரியா? இல்லை அதுவும் ஒரு மாடல் இதுவும் ஒரு மாடல், நாங்கள் இதையும் போடுறோன்றவங்க போடுங்க. ஓகே, இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. அடுத்தது கண்டிப்பாக அந்த ரதத்துது போர்ஷன் வந்துடுமா, அடுத்த வீடியோ ரதம் வீடியோ, சரிங்களா? அதில் இந்த தூணுக்கு அந்த ராஜா உட்காந்துருக்கிறதையும் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். நான் தான் இன்னும் கொஞ்சம் 2-3 லைன் முடிக்கல. அதே போல் சாரதி உட்கார்ற அந்த இதையும் போர்ஷனையும் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த இதில் அந்த பாக்ஸை உள்ளே வச்சு நம்ம அதை க்ளோஸ் பண்ணுறத பார்ப்போம். இப்போ நம்ம பிள்ளையாரை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, பிள்ளையாருடைய பேஸு முதல்ல பிளாக், 4 கருப்பு மணி, ஒரு ஒயர் எடுத்து 4 கருப்பு மணி கொத்துக்கிடுங்க. அடுத்தது இடது கை ஒயரில் ஒரு ரெட்டு, ஒரு பிளாக். வலது கை ஒயரில் ஒரு பிளாக். இப்போ இடது கை ஒயரில் ரெண்டும் பிளாக்கு, வலது கை ஒயர்லையும் ஒரு பிளாக்.
இதே போலயே மறுபடியும் 3 பிளாக் வரும்படி போட்டுக்கிடுங்க. இடது கை ஒயரில் 2 பிளாக்கு, வலது கையில் வரல ஒரு பிளாக். இப்போ இடது கை ஒயரில் அதே 2 பிளாக்கு, வலது கை ஒயரில் ஒரு பிளாக். எப்படி வரணும்? கீழ்ப்பக்கம் 5மே பிளாக் வந்திருக்கு, மேலே ஒரு பிளாக்கு ஒரு ரெட்டு, மறுபடியும் 3 பிளாக் வந்திருக்குது. ஓகேவா? இப்போது இடது கை ஒயரில் ஒரு ஒயிட்டு ஒரு பிளாக்கு. ஓகே, வலது கை ஒயரில் ஒரு பிளாக். மறுபடியும் 3 பிளாக்கே வரும்படி போடுங்க. இடது கை ஒயரில் 2 பிளாக்கு, வலது கை ஒயரில் ஒரு பிளாக்கு, அந்த மாதிரி 3 தடவை போடணும். ஓகே, இப்போது மறுபடியும் வலது கை உயரில் ஒரு ஒயிட்டு, சரிம்மா, இடது கை உயர், இடது கை உயரில் ஒரு ஒயிட்டு, ஒரு பிளாக்கு. இப்போ மறுபடியும் இடது கை உயரில் ஒரு ஒயிட்டு, ஒரு பிளாக்கு, வலது கை ஒயரில் ஒரு பிளாக். சாரி சாரி சாரி. இப்போ மூணுமே பிளாக் வரணுமா? அடுத்தது தான் ஒயிட்டு வரும். இப்போ மூணுமே பிளாக்.
இப்போது 3 பிளாக் வரும்படி போடணும். இங்கே வந்திருக்குது இல்லையா, அந்த மாதிரி இடது கை ஒயரில் 2 பிளாக்கு, வலது கை ஒயரில் ஒரு பிளாக்குன்னு 3 டைம் போடணும். இப்போது இடது கை ஒயரில் ஒரு ரெட்டு, ஒரு பிளாக்கு, வலது கை ஒயரில் ஒரு பிளாக். இப்போது வலது கை ஒயரில் 3 பிளாக்கு. இப்போ கவனிச்சுக்கோங்க, மொத்தம் எத்தனை நீளம் போட்டிருக்கோன்னு முதல்ல பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 21 போட்டிருக்கோம். 21 நீளம் போட்டிருக்கோம். இதில் இந்த கீழே இப்படி வரும்பொழுது, அதாவது நம்ம கோக்கிறப்போ வலது கையில் வர மணி எல்லாமே கருப்பு மணியாக இருக்கும். இடது கையில் கோக்கும் பொழுது மட்டும் முதல்ல 3 கருப்பு வந்த உடனே ஒரு ரெட்டு வரும். ஃபஸ்ட்டு ஒரு பிளாக்கு, ஒரு ரெட்டு, 3 பிளாக்கு, ஒரு ஒயிட்டு, 3 பிளாக்கு, ஒரு ஒயிட்டு, ஒரு பிளாக்கு, ஒரு ஒயிட்டு, மறுபடியும் 3 பிளாக்கு, ஒரு ஒயிட்டு, 3 பிளாக்கு, ஒரு ரெட்டு, அகெயின் கார்னரில் ஒரு ரெட்டு. எப்படி 21ல் வலது பக்கம் கோத்து இடது பக்கம் கோத்துக்கிட்டு வரும்பொழுது ஃபஸ்ட்டு பிளாக்கு, அப்புறம் ரெட்டு, அப்புறம் 3 பிளாக்கு ஒயிட்டு, 3 பிளாக்கு ஒயிட்டு, 1 black white, 3 black white, 3 black red, 1 black. Okay, இதுதான் ஃபஸ்ட்டு ரோ. ஓகே, இப்போ நம்ம திருப்பி இருக்கும்பொழுது எந்த பக்கம் திருப்பணும்? இந்த கலர் மணி இங்கே வந்திருக்கிற பக்கம். அப்போ வலது பக்கம் மணி கோத்தமனாலே அடுத்த லைன் இப்படி தானே நமக்கு திரும்பும். அதனால் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வர வேண்டாம். இந்த ரெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிளாக்கில் இப்போ ஒயர் இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. அடுத்தது 2 பிளாக்கு ஒரு ரெட்டு. ஓகே, 2 பிளாக்கு இடது கை ஒயரில் ஒரு ரெட்டு. இப்போது இந்த ரெட்டு மணியில் ஒயர் விடணும். இப்போது 2 ரெட்டு கோக்கணும். இடது கை ஒயரில் 2 ரெட்டு. இப்போ இந்த 3 பிளாக் இருக்கு இல்லையா, இதில் இதுக்கும் இதுக்கும் ஃபஸ்ட்டு 2 பிளாக்லேயும் வெறும் 2 2 பிளாக் மணியே கோருங்க.
இந்த ஒரு ஈ என்னை பாருமா, நான்கி மாதிரி சுற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஒயிட்டுக்கு முன்னே இருக்கிற பிளாக்கில் விட்டுருக்குறோம்ல, அந்த இடத்துல ஒரு பிளாக்கு ஒரு ஒயிட்டு. ஃபஸ்ட்டு பிளாக்கு கொத்துக்கணும், அப்புறம் ஒயிட்டு. இப்போது ரெண்டு ஒயிட்டு. இப்போ 3 பிளாக் இருக்குல்ல, இதுலேயும் இந்த ரெண்டு பிளாக்கில் ஃபஸ்ட்டு இருக்க ரெண்டு பிளாக்லேயும் ரெண்டு ரெண்டு பிளாக்கே தான் கோக்கணும். இப்போது இந்த ஒயிட்டுக்கு முன்னே இருக்கிற கிளிப்பில் கோத்துருக்கணும் இல்லையா, அதில் ரெண்டு ஒயிட்டு கோக்கணும். இடது கை வயரில் ரெண்டு ஒயிட்டு.
இப்போ ஒயிட் மணியில் ஒயரை விட்டு எடுத்துருக்குறோம். சரியா? இப்போது இடது கை ஒயரில் ஃபஸ்ட்டு ஒரு பிளாக் மணி, அப்புறம் ஒரு ஒயிட் பீடுமா, பிளாக் பீடு. அப்புறம் பிளாக் மணின்னா அது வேறு மாதிரி ஆகிடும். ஓகே, இப்போ ரெண்டும் ஒயிட்டு. நிறைய பேர் டீச்சர்ஸ் டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்கம்மா, thank you so much. அடுத்தது ஒயிட்டில் விட்டுருக்கணும் இல்லையா? இப்போ ஒரு பிளாக்கு, ஒரு ஒயிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட்டு, அப்புறம் ஒரு பிளாக்கு. இப்போ ரெண்டு பிளாக்கு. இப்போ முதல்ல ஒரு பிளாக்கு, அப்புறம் ஒரு ஒயிட்டு. இப்போ ரெண்டும் ஒயிட்டு.
இப்போது 2 டைம்ஸ் வெறும் 2 பிளாக்கே தான். பேஸ் வந்து நான் ரெண்டு லைனாக ஃபுல்லாக தான்மா போட முடியும். ஏன்னா இப்படியே போட்டு வாங்க. இது வந்து சும்மா அந்த மேடையில் கோலம் மாதிரி ஒரு டிசைன் மாதிரி வரையுது. ஸோ இது 4 பக்கமும் வரதுனால நான் ரெண்டு ரெண்டு லைனாக ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுக்கு 2 லைன் 3 லைனு வந்து வரும்படி தான் போட முடியும். அப்படியே நீங்கள் போட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஓகேவா? அது கொஞ்சம் இது பேஸ் இது மட்டும்தான். இப்போது அந்த ரெட்டுக்கு முன்னே இருக்கிற பிளாக்கில் கோக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு பிளாக்கு ஒரு ரெட்டு, முதல்ல ஒரு பிளாக்கு அப்புறம் ஒரு ரெட்டு. இப்போது ரெண்டும் ரெட்டு. இப்போது வலது கை ஒயரில் 2 பிளாக்.
ஓகே, இப்போ இந்த ரெண்டு லைனு நம்ம முடிச்சிருக்கோம்மா. இதை பார்த்தீங்களா, இந்த டிசைன் வருது இல்லைங்களா, இதுதான் இந்த நாலு பக்கமும் இப்படி வரும். சும்மா கோலம் போட்டால் போல் ஓரத்தில் சும்மா அந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு. இப்போது நம்ம எத்தனை போட்டிருக்கிறோம்? 21 நீளம். முதல் லைன் போடும் பொழுது ஒரு கருப்பு, ஒரு ரெட்டு, 3 கருப்பு, ஒரு ஒயிட்டு, 3 கருப்பு, ஒரு ஒயிட்டு, ஒரு கருப்பு, ஒரு ஒயிட்டு, மறுபடியும் 3 கருப்பு, ஒரு ஒயிட்டு, 3 கருப்பு, ஒரு ரெட்டு, லாஸ்ட்டாக ஒரு பிளாக்குன்னு. அடுத்ததில் எப்படி வரும்? ஒரு ஸ்கொயர் ரெட்டு வரும், 3 பிளாக் வந்த உடனே ஒரு ஸ்கொயர் ஒயிட்டு வரும். இப்படி டபுள்யூ மாதிரி ஒயிட்டு வரணும். 3 3 3 3 இந்த டபுள்யூ வரா போல் ஒயிட்டு நடுவில் வரும். மறுபடியும் ஒரு ஒயிட் ஸ்கொயரு, 3 பிளாக்குக்கு அப்புறம் ஒரு ரெட்டு ஸ்கொயர். இந்த ரெண்டு லைன் நம்ம இப்போ போட்டிருக்கோம். ஓகேவா? அகலம் எத்தனை போடணும்? ஆமாம், அகல சைடு வந்து 17 வரும். ஏன்னா இந்த ரெண்டு டைமண்ட் மட்டும் வராது. இந்த இப்படி வர சைடில் வந்து இந்த ரெண்டு டைமண்ட் வராது, வெறுமே இந்த டபுள்யூ மாதிரி தான் வரும். இந்த பாருங்கள், இந்த போர்ஷன். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு வரைக்கும் போட்டு வைங்க. நான் அடுத்த லைனை போடும்பொழுதே நீங்களும் போடலாம். இன் கேப்பு நான் நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த போர்ஷன் போடுறதுக்குள்ளேயும் 21க்கு 17ன்னு இது வெறும் பிளாக்கு கீழே வைக்க போகிறோம் இல்லையா, அது யாருக்கு டைம் கிடைக்கிறதோ எப்போ ஒன்றா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலும் சரி. சரி, இது அடுத்த வீடியோ வர வரைக்கும் நம்ம அதுக்குள்ளேயே இந்த பேஸை போட்டு வச்சுக்கலான்னு. 21 நீளம், அகலம் 17ன்னு இந்த மாதிரி ஒரு பேஸு போட்டு வச்சுக்கிடுங்க. இப்போ இந்த ரெண்டு லைன் போட்டிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் அடுத்த கண்ட்ரி ஒரு 3 லைனோ 4 லைனோ வரும்படி நம்ம போடலாம். ஓகேவா? sindhoora Ganapathy நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முதல் முதல்ல இந்த நவராத்திரிக்கு நான் இது விநாயகர் சதுர்த்திக்கே போடணும்னு நினச்சோமா, முடியாத போயிடுச்சு. பரவாயில்ல, குழுபொம்மையில் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை ஏற்றிடலாம். ஓகேவா? Thank you. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.